Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
நெல்லை கூடங்குளத்தில் தாறுமாறாக ஓடிய சொகுசு கார் பொதுமக்கள் மீது மோதிய விபத்தின் பள்ளி மாணவர்கள் உட்பட ஆறு பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், தற்போது அங்குள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவர் அதிவேகத்துடன் ஓட்டி வந்த சொகுசு கார் ஒன்று சாலையில் நடந்து சென்ற பொதுமக்கள் மீது தாறுமாறாக மோதிய விபத்தில் பள்ளி மாணவர்கள் உட்பட ஆறு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்பொழுது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடன்குளம் பகுதியை சேர்ந்த தனசீலன் முப்பத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவர் ஒரு சொகுசு காரை இன்று காலை அதிவேகமாக ஓட்டி வந்திருக்கிறார். முக்கிய சாலை வழியாக அதிவேகத்துடனும் மிகுந்த கவனக்குறைவுடன் கார் ஓட்டப்பட்டதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. திடீரென்று கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு காரானது தாறுமாறாக சென்று சாலையோரம் ஓடத் தொடங்கியது. அந்த சமயத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் அந்த வழியாக இன்று காலை பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த இரண்டு பள்ளி சிறுவர்கள் மீது கண்மூடித்தனமாக மோதியிருக்கிறது. படுகாயமடைந்தோர் கடுமையான வேகத்தில் வந்த சொகுசு கார் மோதியதில் சாலையில் நடந்து சென்றிருந்த இரண்டு பேருமே கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி மொத்தம் ஆறு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். விபத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காயம் அடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் அது தெளிவாக பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளில் சொகுசு கார் அதிவேகத்தில் கட்டுப்பாடின்றி வந்து டாரஸ் லாரி ஒன்றின் மீது லேசாக மோதிவிட்டு பின்னர் சாலையோரம் சென்ற பொதுமக்கள் மீது மோதும்படியாக அந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி இருக்கிறது. விபத்தை ஏற்படுத்திய சொகுசு கார் ஓட்டுநரான தனசீலன் என்பவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் குறித்து அவரிடம் தீவிர விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கார் ஓட்டுநரின் கவனக்குறைவு மற்றும் அதிக வேகத்தின் காரணமாகவே இந்த விபத்து நடந்து வந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து கூடங்குளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இது குறித்து அடுத்த கட்ட விசாரணை தொடங்கியிருக்கிறார்கள். அபிராமி.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.